வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்துங்க ஒரு 8 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் 5 ஹெச்பியோடு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இது பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து 5 நாள் நம்மளுக்கு கூட்டு வந்துருங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. சுற்றியும் வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா மண் தடம் தாங்க உள்ளே வர்றதுக்கு. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் வந்துருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. காடு ஒரே மட்டமாக இருக்குங்க. சுற்றியும் வந்து தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு கிழக்கு சைடு காட்டுறேன் பாருங்க. 4 பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டில் ஒரே ஒரு மைனஸ்னு பார்த்தீங்கன்னா டவர் லைன் உள்ளே போயிட்டுருக்குதுங்க. இது அந்த லைனுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னா டவர் லைன் போகிறத மட்டும் விட்டுட்டு மீதி தோப்பு பண்ணிக்கலாங்க. ஏன்னா கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி பாயிங்க. கிணத்துல வந்து 5 நாள் கூட்டு வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 8 ஏக்கராங்க. இதில் வந்து நம்மளுக்கு பத்தாது, 8 ஏக்கராக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் 25 ஏக்கரா மொத்த ஏரியாங்க. இதில் வந்து 8 ஏக்கரா வந்து தனி ஒரு வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்தம் வந்து 25 ஏக்கரா வருங்க. 8 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, 17 வேணாலும் எடுத்துக்கலாங்க, 2 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தமாக வாங்கி பிரிச்சிருக்கிறாங்க. வாஸ்துக்கு வர்ற மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவார சைடு தென்னந்தோப்புங்க. வடவார சைடு பார்த்தீங்கன்னா மேகோட்டில் வந்து வாய்மொழி சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான பூமிங்க. இல்லை தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. டவர் லைன் போகிறத மட்டும் விட்டுட்டு பண்ணிக்கலாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. அந்த பைக் போகிறதா வந்து தார் ரோடுங்க. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் நீளத்துக்கு வந்து மண் தடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. விவசாயம் பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு மைனஸ் வந்து டவர் லைன் மட்டும் உள்ள கிராசிங் இருக்குதுங்க. மொத்தம் 25 ஏக்கராங்க. நம்ம எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. குறைஞ்சது வந்து ஒரு 5 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க இவங்ககிட்டங்க. ஒரு ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா மறுபடி விலை குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. 25 ஏக்கராவில் வந்து உங்களுக்கு 4 ஒரு 5 ஏக்கரா வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த பெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏக்கரா டு 8 to 9 ஏக்கரா வருங்க. மேலே வாங்கினீங்கன்னா ஒரு 17 ஏக்கரா வாங்கிக்கலாங்க.
தனியாக வந்து 2 ஏக்கரை மட்டும் ஒரு பிட்டாக இருக்குதுங்க. அதை வேணாலும் வாங்கிக்கலாங்க நம்ம. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.